ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க காட்டு நாய் அல்லது வர்ணம் பூசப்பட்ட நாய் அல்லது கேப் வேட்டை நாய் என்றும் அழைக்கப்படுகிறது. இது துணை சஹாரா மற்றும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த ஒரு காட்டு நாய் ஆகும். இந்த இனத்தின் ஒரு சிறப்பு தினசரி வேட்டையாடலாகும். இது அதன் சகிப்புத்தன்மை மற்றும் கூட்டு வேட்டையை பயன்படுத்தி இதன் இரையை வெளியேற்றுவதன் மூலம் பிடிக்கிறது. பிணங்களை முதலில் உண்ணும் பாக்கியம் இளைஞர்களுக்கு உண்டு. அதன் இயற்கையான போட்டியாளர்கள் சிங்கங்கள் மற்றும் புள்ளிகள் கொண்ட ஹைனாக்கள் ஆகும். ஆப்பிரிக்க காட்டு நாய் பல வேட்டையாடும் சமூகங்களில், குறிப்பாக சான் மக்கள் மற்றும் வரலாற்றுக்கு முந்தைய எகிப்தில் மதிக்கப்படும் ஒரு விலங்காக காணப்படுகிறது. இது மிக நீண்ட காலமாக பூமியில் வாழும் உயிரினமாகும். ஆங்கில மொழியில் ஆப்பிரிக்க காட்டு நாய்க்கு ஆப்பிரிக்க வேட்டை நாய், கேப் வேட்டை நாய், வர்ணம் பூசப்பட்ட வேட்டை நாய், வர்ணம் பூசப்பட்ட நாய், வர்ணம் பூசப்பட்ட ஓநாய் மற்றும் வர்ணம் பூசப்பட்ட லைகான் போன்ற பல பெயர்கள் உள்ளன. ஆப்பிரிக்க காட்டு நாய் என்ற பெயர் பரவலாக பயன்படுத்தப்பட்டாலும், காட்டு நாய் அதன் உருவத்திற்கு தீங்கு விளைவிக்கும் எதிர்மறையான அர்த்தங்களைக் கொண்டிருப்பதாக பாதுகாப்பு குழுக்களால் கருதப்படுகிறது. இந்த இனம் தோள்வரை அறுபது முதல் எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரமும், தலை முதல் உடல் நீளத்தில் எழுபது முதல் நூற்றி பதினைந்து சென்டிமீட்டர் வரை இருக்கும் மற்றும் வால் நீளம் முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் வரை இருக்கும். பெரியவர்களின் எடை பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு கிலோ வரை இருக்கும். கூடி வேட்டையாடுவதும், கூடி உண்பதும், கூடி வாழ்வதும் இவர்களின் தனி சிறப்பாகும். நன்றி.